ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஜேசிபி உலகம் சேனலில் வந்து ஒரு JCB three D X Poclain வண்டி வந்து சேலுக்கு வந்திருக்குதுங்க. அதனுடைய ஃபுல் டீட்டெயில் தான் நம்ம இன்றைக்கி வீடியோவில் பார்க்க போகிறோம். ஜேசிபி உலகம் சேனலை வந்து இன்றைக்கி தான் ஃபஸ்ட்டாக பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே அந்த பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனுக்கு செட் பண்ணி விட்டுருங்க. அப்போ தான் ஜேசிபி உலகம் வீடியோஸும் அதனுடைய அப்டேட்ஸும் நீங்கள் ரெகுலரைஸாக பார்க்க முடியுங்க. உங்களிடம் ஏதாவது ஜேசிபி வண்டி, ஹைட்ராலிக் வண்டி சேலுக்கு இருந்தாலோ வாண்டட் இருந்தாலோ மறக்காமல் நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்கள், அப்ரோச் பண்ணுங்கள். இப்போ பார்த்துட்டு இருக்கக்கூடிய இந்த ஜேசிபி த்ரீ டிஎக்ஸ் பொக்லைன் வண்டி மாடல் ஆஃப் the year அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பன்னெண்டு மாடலுங்க. இரண்டு ஓனர்கள் கொண்ட ஒரிஜினல் டிஎன் ரிஜிஸ்ட்ரேஷன் நம்பர் கொண்ட பொக்லைன் வண்டிங்க. இன்சூரன்ஸு, டேக்ஸி எல்லாமே புக் நடுவர் கரண்ட்டில் வச்சுருக்காங்க. உங்களுக்கு பார்த்தீங்கன்னா பின்னு புஸ்ஸு எல்லாமே முன்னாடி பின்னாடி எல்லாமே புதுசாக இப்போ தான் அடித்து வேலை பார்த்து வச்சுருக்காங்க. நான்கு டயர்களையுமே நல்ல நிலையில் பட்டனோடு இருக்குதுங்க. பூம் ஸ்டிக்கில் வெல்டு கிராக் இருக்காதுங்க முன்னாடி பின்னாடி. அதே மாதிரி பக்கெட்டு டீத்து புதுசுங்க. டோப் லைட்டு எல்லாமே தரமான கண்டிஷனுங்க. வண்டியில் தற்போதைக்கு எந்த செலவுமே கிடையாதுங்க. Engine oil, gear oil, ground oil எல்லாமே பக்காவான ரொட்டீன் மெயின்டெனன்ஸுங்க. இந்த பொக்லைன் வண்டி தேவை இருப்பவர்கள் நீங்கள் நேரில் பார்க்க வேண்டிய இடம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நாமக்கல் மாவட்டத்தில் நாமக்கல் அருகில் தான் ஒரு பொக்லைன் கரெக்டாக இருக்குதுங்க. இந்த ஜேசிபி த்ரீ டிஎக்ஸ் பொக்லைன் வண்டி கேட்கக்கூடிய விலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா பன்னெண்டு லட்சத்தி எழுபத்தையாயிரம் ரூபாய் விலை சொல்லியிருக்காருங்க. கட்டாயமாக இந்த விலையும் நிர்ணயம் கிடையாதுங்க. தேவைப்படும் பொக்லைன்காரர் நேரில் சென்று பேசும்போது கட்டாயமாக விலையும் அனுசரித்து கொடுக்கக்கூடிய பொக்லைன் கரெக்டாக தான் இருக்குதுங்க. தேவை இருப்பவர்கள் இந்த ஜேசிபி த்ரீ டிஎக்ஸ் பொக்லைன் வண்டி வாங்கி நீங்கள் பயன்படுத்திக்கலாம். Thank you friends.